தூத்துக்குடி மாவட்ட மதிமுக மாணவர் அணி சார்பாக மொழிப்போர் தியாகிகள் வீர வணக்க நாள் பொதுக்கூட்டம் தூத்துக்குடி முத்தையாபுரம் பஜாரில் நடைபெற்றது. மாணவரணி அமைப்பாளர் அருண்குமார் பொதுக்கூட்டத்திற்கு தலைமை வகித்தார். மாநகர செயலாளர் முருகபூபதி வரவேற்றார். குரு சங்குராஜ், கமலக்கண்ணன், ராஜகுரு, வீரபொம்முத்துரை ஆகியோர் முன்னிலை வகித்தனர். மாநில கொள்கை விளக்க அணி செயலாளர் வந்தியதேவன், மாநில துணைச் செயலாளர் பாண்டுரங்கன், தூத்துக்குடி மாவட்ட மதிமுக செயலாளர் ஆர்.எஸ்.ரமேஷ், மாநில ஒழுங்கு நடவடிக்கை குழு உறுப்பினர் விநாயகர் ரமேஷ், மாவட்ட அவைத்தலைவர் பேச்சிராஜா ஆகியோர் சிறப்புரையாற்றினர். கூட்டத்தில் தெற்கு மாவட்ட துணைச் செயலாளர் வீரபாண்டி செல்லச்சாமி, கஜேந்திரன், அனல் செல்வராஜ், மாநில இலக்கிய அணி துணை செயலாளர் தராசு மகாராஜன், வடக்கு மாவட்ட இளைஞரணி செயலாளர் பாலசுப்பிரமணியன், தெற்கு மாவட்ட இளைஞரணி செயலாளர் சரவணபெருமாள், சுந்தரராஜ், பொன்ராஜ், ராமுஅம்மா, ஆண்டாள், மாவட்ட அவைத்தலைவர் ரஞ்சன், காயல் அமானுல்லா, மத்தேயு ஜெபசிங், இராஜகோபால், சிவஞானவேல், மோகன்சிங், யோகராஜ், பொய்யாமொழி, தாஸ், கார்த்திக், பொன்ராஜ், காசிராஜன், ஒன்றிய செயலாளர்கள் வீரபாண்டி சரவணன், செந்தூர்பாண்டி, பி.எஸ். முருகன், பலவேசபாண்டியன், சோமா வள்ளிமுத்து, பிரபாபாண்டியன், இக்பால், ஜெயக்கொடி, கோவில்பட்டி சரவணன், மாரிச்சாமி, விளாத்திக்குளம் ராஜசேகர், ராஜ்குமார், பழனிச்சாமி, மணிராஜ், சிவபாண்டியன், காளிராஜ், முத்துப்பாண்டி, வனராஜன், பால்ராஜ், வடக்கு மாவட்ட நிர்வாகிகள் வேலுச்சாமி, திரிசூலம், பவுன் மாரியப்பன், தேவேந்திரன், குருசாமி, கிருஷ்ணன், அஞ்சலா, எட்டயபுரம் முத்துச்செல்வம், சிவக்குமார், மாநகர அவைத்தலைவர் தொம்மை முத்தையாபுரம், ஓவியர் மூக்காண்டி, முன்னாள் கவுன்சிலர் பொன்னுச்சாமி உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டனர்.
ரமேஷ் அவர்களே, தூத்துக்குடி மாநகர செயலாளர் அன்பு அண்ணன் வீரபாண்டி செல்லச்சாமி அவர்களே, மாநில மறுமலர்ச்சி தொழிலாளர் முன்னணியின் பிரிவு மின்பிரிவு செயலாளர் இங்கே அடுக்கு மொழியாலே அற்புதமாக இங்கே எடுத்து சொல்லி உரையாற்றி அமர்ந்திருக்கிற அன்பு தோழர் கஜேந்திரன் அவர்களே, தகுதி படைத்த தலைவர் நம்முடைய தலைவர் வைகோ என்பதை சான்றுகளோடு எடுத்து சொல்லி விளக்கி அமர்ந்திருக்கிற கழகத்தின் கொள்கை விளக்க துணை செயலாளர் அருமை சகோதரர் ஆசலாபுரம் பாண்டுரங்கன் அவர்களே, எங்களோடு இந்த நிகழ்ச்சியிலே வந்து கலந்து போடு போட்டு விளாசிட்டீங்க, நீங்க ஒரு துணிச்சலான தலைவருங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் சொன்னாரு. நீங்க தான் திராவிட இயக்கத்தினுடைய போர் வாள் அப்படின்னு சொன்னார். அப்பதான் எவ்வளவு பெரிய சிறப்பு பாருங்க.
பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.